சொல்றேன். இப்ப வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன். இதுவரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு எம்பி கூட நம்ம கணக்கு தொடங்கல. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி எழுதி வச்சுக்கோங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உறுதியாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் டெல்லிக்கு செல்வது உறுதி என்பதை இந்த நல்ல நாளில் நான் பதவியேற்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியா சொல்றேன். அது யாரனா இருக்கட்டும், அது எந்த கூட்டணியாவது இருக்கட்டும், வாங்க எங்க கட்சிக்கு தேமுதிக ராஜ்யசபா எம்பி முதலிலே எழுதி தரப்பட வேண்டும். நாம கேட்கின்ற சீட்டு, நாம கேட்கின்ற தொகுதியை தரணும். இன்னைக்கு அத்தனை கட்சிகளும் நம்மோட கூட்டணி வைக்க தயாரா தான் இருக்காங்க. யாரும் நீங்க இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஒன்னும் டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.